இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு வழி. மலைகளை பெயர்த்திடும் வலிமையும் பலமொழி பேசிடும் திறமையும்,
மலைகளை பெயர்த்திடும்
வலிமையும் பலமொழி பேசும்
பலமொழி திறமையும்
எனக்கு
இருந்தாலும் பயனில்லை,
இயேசுவை தொடர்ந்திடும் வழியில்லை.
இதயங்களை
இணைக்கின்ற இனிய மொழி இருக்கின்றது.
அன்பு,
அது அன்பு,
அன்பு,
அது அன்பு,
அன்பு, அன்பு.
அன்பு, அன்பு.
இயேசுவின் வாழ
சீடராய் இனிய வழி அது அன்பு வழி.
நீதிமான்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். நீதியுள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானதே. ஆண்டவரை தம் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது. அவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். தமக்கு அஞ்சி நடப்போரையும் தம் பேரன்புக்காக காத்திருப்போரையும் ஆண்டவர் கண்ணோக்குகின்றார். அவர்கள் உயிரை சாவினின்று காக்கின்றார். அவர்களை பஞ்சத்திலும் வாழ்விக்கின்றார். நாம் ஆண்டவரை நம்பியிருக்கின்றோம். அவரே நமக்கு துணையும் கேடயமும் ஆவார். உம்மையே நாங்கள் நம்பியிருப்பதால் உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக.
May the Father of our Lord Jesus Christ enlighten the eyes of our hearts so that we may know the hope to which he was called us.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்முடன் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, சிறு மந்தையாகிய நீங்கள் அஞ்ச வேண்டாம்.
உங்கள் தந்தை உங்களை தம் ஆட்சிக்கு உட்படுத்த திருவுளம் கொண்டுள்ளார். உங்கள் உடைமைகளை விற்று தர்மம் செய்யுங்கள். இற்றுப்போகாத பணப்பைகளையும் விண்ணுலகில் குறையாத செல்வத்தையும் தேடிக்கொள்ளுங்கள். அங்கே திருடன் நெருங்குவதில்லை, பூச்சியும் அரிப்பதும் இல்லை. உங்கள் செல்வம் எங்குள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். உங்கள் இடையை வரிந்து கட்டிக்கொள்ளுங்கள், விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கட்டும். திருமண விருந்துக்கு போயிருந்த தம் தலைவர் திரும்பி வந்து தட்டும்போது உடனே அவருக்கு கதவை திறக்க காத்திருக்கும் பணியாளருக்கு ஒப்பாய் இருங்கள். தலைவர் வந்து பார்க்கும்போது விழித்திருக்கும் பணியாளர்கள் பேறு பெற்றவர்கள். அவர் தம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு அவர்களை பந்தியில் அமரச் செய்து அவர்களிடம் வந்து பணிவிடை செய்வார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தலைவர் இரவின் இரண்டாம் காவல் வேளையில் வந்தாலும் மூன்றாம் காவல் வேளையில் வந்தாலும் அவர்கள் விழிப்பாயிருப்பதை காண்பாரானால் இவர்கள் பேறு பெற்றவர்கள். எந்த நேரத்தில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் தம் வீட்டில் கன்னமிட விட மாட்டார் என்பதை அறிவீர்கள். நீங்களும் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். அப்பொழுது பேதுரு, ஆண்டவரே, நீர் சொல்லும் இந்த உவமை எங்களுக்கா அல்லது எல்லோருக்குமா என்று கேட்டார். அதற்கு ஆண்டவர் கூறியது, தம் ஊழியருக்கு வேளா வேளை படியளக்க தலைவர் அமர்த்திய நம்பிக்கைக்குரியவரும் அறிவாளியுமான வீட்டு பொறுப்பாளர் யார்? தலைவர் வந்து பார்க்கும்போது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே அப்பணியாளர். அவர் பேறு பெற்றவர். அவரை தம் உடைமைகளுக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அதே பணியாள் தன் தலைவர் வர காலம் தாழ்த்துவார் என தம் உள்ளத்தில் சொல்லிக்கொண்டு ஆண் பெண் பணியாளர்கள் அனைவரையும் அடிக்கவும் மயக்கமுற உண்ணவும் குடிக்கவும் தொடங்கினான் எனில், அப்பணியாள் எதிர்பாராத நாளில் அறியாத நேரத்தில் அவனுடைய தலைவர் வந்து அவனை கொடுமையாக தண்டித்து நம்பிக்கை துரோகிகளுக்குரிய இடத்திற்கு தள்ளுவார். தம் தலைவரின் விருப்பத்தை அறிந்திருந்தும் ஆயத்தமின்றியும் அவர் விருப்பப்படி செயல்படாமல் இருக்கும் பணியாள் நன்றாய் அடிபடுவான். ஆனால் அவர் விருப்பத்தை அறியாமல் அடிவாங்க வேண்டிய முறையில் செயல்படுவன் அவரது விருப்பத்தை அறியாமல் செயல்படுவதால் சிறிதே அடிபடுவான். மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடம் மிகுதியாகவே எதிர்பார்க்கப்படும். மிகுதியாக ஒப்படைக்கப்படுபவரிடம் இன்னும் மிகுதியாக கேட்கப்படும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, Have your lamps lit. லூக்கா பன்னிரெண்டு முப்பத்தைந்து. உங்கள் விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கட்டும். நாகமென எந்நாளும் வேகம் வேண்டும், நல்லறிவு சுடர்விட்டு நிற்றல் வேண்டும், சாகாத புகழ்சேர்க்கும் இவையே என்று சாற்றினரே இயேசுபிரான் உவமை கொண்டு. நாளை வாழ்வை நாளை என்றெண்ணுவோர் வேளை சென்று வேதனை கொள்வரே, வேதனைக்கு வித்து இடாமலே விழித்திருக்க வேண்டுமென் சீடரே. Watch and pray. Mark பதினான்கு முப்பத்தெட்டு. இறைவனிடம் விழித்திருந்து செபியுங்கள். இன்றைக்கு நம்பிக்கையை பற்றி இந்த இரண்டாம் வாசகம் ஒரு நீண்ட வாசகம். அபிரகாமை பற்றி அவர் நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டவராக விளங்கினார். இந்த புதிய தமிழாக்கத்துல விசுவாசத்துக்கு நம்பிக்கைக்கு எல்லாம் கொஞ்சம் ஆஹ், குழப்பமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். எதிர்நோக்கு என்று சொல்லப்படுகிறது நம்பிக்கைக்கு, விசுவாசத்துக்கு நம்பிக்கை என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அவை பாரம்பரியமாக படித்து வந்த நமக்கெல்லாம் சற்று குழப்பமாக இருக்குது. எது நம்பிக்கை, எது விசுவாசம்? சரி, எதுவாக இருந்தாலும் இப்ப நான் சொல்லுகிற கருத்தை பெற்றுக்கொள்வோம். அதாவது நம்ப முடியாததை ஏற்றுக்கொள்வது விசுவாசம். அபிரகாம் எதிர்பார்த்தாரா? அந்த வயசான காலத்துல கடவுள் அவருக்கு என்ன சொன்னார்? உன்னுடைய இனத்தை பெருக்குவேன். எப்படி பெருக்குவாராம்? வானத்தில் நட்சத்திரங்களை பார், இந்த நட்சத்திரங்களை எண்ண முடியுமா? எண்ண முடியாது. அப்படி உன்னுடைய சந்ததியை பெருக்குவேன். மணலை பார், கடல் போற மணல், இந்த மணல் எவ்வளவு மணல் துகள்கள் உள்ளதோ அப்படி உன்னுடைய இனத்தை பெருக்குவேன் என்று மிக மிக அதிகமான ஒரு தொகையை சொல்லக்கூடிய வகையில் கடவுள் சொன்னார். அவருக்கோ வயதாயிடுச்சு, மனைவி பிள்ளை பேற்றை பெறக்கூடிய வயதை தாண்டி விட்டார். உனக்கு ஒரு மகன் பிறப்பான். நீங்களும் நானுமா இருந்தார் ஒரு முக்கு முக்கி இருப்பான், ஆ, இப்பதான் எல்லாம் காலமெல்லாம் கடந்து போச்சு, இப்போ வந்து கொடுக்குறாராம் என்று சொல்லி இருப்போம். ஆனால் அபிரகாமோ அபிரகாமுடைய மனைவியோ அதை அப்படி சொல்லவில்லை. இறைவனுடைய சித்தம் அப்படியானால் ஏற்றுக்கொள்கிறேன் என்றபடியே ஒன்னே ஒண்ணு கண்ணா கண்ணா பிறந்தது ஈசாக்கு. சரி, கொடுத்ததும் கொடுத்தாரு, அதையும் காவு கேட்கிறார், உன் மகனை பலி செலுத்த வேண்டும். நம்ம சில சமயத்துல எப்படியெல்லாம் சால்ஜாப்பு வாங்குறோம், எத்தனை விதமான சாக்கு போக்குகள், இப்படி அப்படி இப்படின்னு. அபிரகாம் ஏதாவது சாக்கு போக்கு சொன்னாரா? என்ன ஆண்டவரே கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வாங்கிக்கிறியே, இது நியாயமா? ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு கொடுத்துட்டு அதையும் கேட்கிறியே, என்னவோ பெருசா வாக்கெல்லாம் கொடுத்தியே, ஏதாவது வாக்குத்தத்தம்? வாக்குத்தத்தம் செய்யறவர் தான் அவரு. இன்னொரு இடத்துல அவர் வாக்கு வாக்குவாதம் செய்யறதை நம்ம கேட்டுக்கிறோம். அந்த சோதோம் கொமோரா அதை நான் நகரத்தை அழிக்கும் பொழுது கடவுளோடு வாக்குவாதம் செய்வார். ஆண்டவரே, ஒரு ஐம்பது பேர் இருந்தா நல்லவங்க பேரால இந்த நகரத்தை அழிச்சிடுவீங்களா? அழிக்க மாட்டேன். அவருக்கு உடனே பயம் வந்து போச்சு. ஐம்பது பேர் இல்லைன்னா நாற்பது பேர் இறங்கி வருவார், அழிக்க மாட்டேன். முப்பது பேர் அழிக்க மாட்டேன். இருபது பேர் அழிக்க மாட்டேன். இப்போ அவருக்கு ரொம்ப தயக்கமா போச்சு. ஐம்பது எங்க இருக்குது, பத்து எங்க இருக்குது? கேட்டா கடவுள் கோச்சு பாரோ, இருந்தாலும் கேட்டு பார்ப்போம். ஆண்டவரே பத்து பேர் இருந்தா சரி, பத்து பேர் இருந்தா கூட அழிக்க மாட்டேன். அப்படியும் அவருக்கு நம்பிக்கை இல்லை. ஐயோ பத்து பேர்னா கடைசியா கடைசியா ஆண்டவரே அஞ்சு பேர் இருந்தா, அஞ்சு பேர் இருந்தா கூட அழிக்க மாட்டேன். ஆனால் பாருங்கள், அஞ்சு பேர் கூட இல்லை, சோதோம் கொமோரா அழிக்கப்பட்டது. ஐம்பது பேர்ல இருந்து குறைச்சி வந்து வாதம் பண்ணாரு, ஆண்டவர்கிட்ட பேரம் பேசினாரு. தன்னுடைய மகனை பலி செலுத்தினும் போது பேரம் பேசினாரா? ஆண்டவரே இப்ப வேணாம், பிறகு பார்த்துக்கலாம், வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க சொன்னாரா? எதுவும் இல்லை. அந்த வேதத்தை படித்து பார்க்கும்போது அவருடைய இந்த வேகம், நாகமென வேகம் வேண்டும்னு கவியரசு கண்ணதாசன் சொன்னார் இல்லையா? அந்த வேகத்தோடு அந்த ஈசாக்கை கட்டி போட்டு பலி கொடுக்க எத்தனிப்பார். அப்ப அவருடைய தகப்பனுடைய உள்ளம் பாருங்க, அந்த மலை மேல ஏறுறார். ஆட்களை எல்லாம் கீழே தங்க சொல்லிட்டார், வேலைக்காரங்களை நீங்க எங்கேயே தங்குங்க. அப்ப ஈசாக்கு மகன் கேட்பான், அப்பா விளக்கு இருக்குது, நெருப்பு இருக்குது, விறகு இருக்குது, பலிப்பொருள் எங்கேப்பா? எதை வச்சு பலி கொடுக்க போகிறோம்? அப்பமா அப்ப அந்த அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? நீ தாண்டா அந்த பலிப்பொருள், உன்னைத்தான் சாகடிக்க போற அப்படின்னு சொல்லியிருந்தா அவருக்கு பயம். அவன் உடனே ஒரே ஓட்டமா ஓடி போயிட்டானா இவரால் ஓட பிடிக்க முடியாது, அவன் கடவுள் கொடுப்பார் அப்படின்னு எவ்வளவு வருத்தத்தோடு சொல்லி இருக்க வேண்டும், ஆதங்கத்தோடு சொல்லி இருக்க வேண்டும். இப்பெல்லாம் டிவியில பாக்குறோம், ஏதாவது பிள்ளை செத்து போச்சுன்னா இல்லை பிள்ளை ஏதாவது அடிபட்டு போச்சுன்னா எவ்வளவு பிளாத்துறாங்க பார்த்தீங்களா? அப்படி இவர் முன்னாடியே தெரியுது, தன்னுடைய ஒரே மகனை பலி கொடுக்க போகிறார். கடவுளை அவர் திட்டவில்லை. என்னத்த கடவுள் நீ உன்னை ஒண்ணு கொடுத்துட்டு அதையும் கேட்கிற, அதையும் எடுத்துக்கொண்டு போகிறார். மகனே இறைவன் கொடுப்பார். அப்ப பாருங்க, மேலே போனதும் அந்த கல்லெல்லாம் வச்சு ஒரு பலிப்பீடமா கட்டணும், விறகெல்லாம் வச்சு அடுக்கணும், எல்லாம் அடுக்கியாச்சு. அடுத்த நொடியில என்ன பண்ணணும்? பலிப்பொருளை பீடத்து மேல கிடத்தி அதை கொல்ல வேண்டும். யார் பலிப்பொருள்? தன்னுடைய ஒரே மகன். எங்கே தன்னுடைய எண்ணம் மாறிவிடுமோ என்று பயந்து கொண்டு என்ன செய்வார் தெரியுமா? கடகடன்னு சொல்லி அவனை கையை காலையும் கட்டி எடுத்து போட்டு ஓங்கி ஒரு குத்து எடுப்பார். அப்பதான் நெல், கை கத்தியை தூக்கும் போது நெல் என்ற சத்தம் கேட்கும். நிறுத்துவார். அபிரகாம், உன்னுடைய பலி ஏற்கப்பட்டது, உன் மகனை ஒன்றும் செய்யாதே, அதோ அங்கே மாட்டிக்கொண்டிருக்கிற செம்மறி ஆட்டை பலியாக ஒப்புக்கொடு.
இந்த காட்சி இருக்கும் பொழுதே இன்னொரு காட்சியும் சொல்லிடுறேன். அதான் மிக மிக நேர்த்தியான காட்சி. இவ்வாறு கடவுள் அபிரகாமுக்கு ஒரு மாற்று வழியாக ஒரு பலியை ஒப்பு கொடுக்க சொன்ன தேவன் தன்னுடைய ஒரே மகனை பலி கொடுக்கும் பொழுது மாற்று வழி ஏதாவது கண்டுபிடித்தாரா? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சாக வேண்டும், என்ன ஒரு அவமான சாவு, இப்படி எல்லோராலும் கைவிடப்பட்டு சாகின்ற இந்த சாவையா இறைவன் தன் மகனுக்கு கொடுக்க வேண்டும்? அதைத்தான் இந்த முதல் அத்தியாயத்திலே புனித யோவான் சொல்வார், தன் ஒரே மகனை பலி கொடுக்கும் அளவுக்கு இறைவன் இந்த உலகின் மீது அன்பு கூறலானார். இந்த வார்த்தைகளை பாருங்கள். இந்த பக்கம் அபிரகாம், இந்த பக்கம் கடவுள் தன் ஒரே மகனை அன்பு கொடுத்தார். இப்ப இன்னொரு கருத்தையும் சொல்ல, எருசலேமுக்கு போனா எருசலேமிலே அந்த குட்டிச்சுவர் இருக்கும், அழியாமல் இருக்கக்கூடிய அந்த யூதர்களுடைய கோவில் இருந்தது என்ற இடத்தினுடைய ஆதாரம் அந்த குட்டிச்சுவர், த வெயிலிங் வால் என்று அழைக்கக்கூடிய அந்த சுவர். அதுக்கு முன்னாடி தான் நின்று ஜெபம் செய்வாங்க. எருசலேமை பார்க்கும்போது அதை நிச்சயமா டிவியில காட்டுவாங்க. அல்லது எருசலேமுக்கு போனா அங்க பார்ப்பீங்க. போப்பானவர் கூட சென்று அங்க விண்ணப்பங்களை எல்லாம் அந்த சுவருக்கு இடையில சொறி வைப்பாங்க. இன்றைக்கும் நடக்கிற ஒரு அந்த இடத்துல தான் எருசலேம் ஆலயம் இருந்தது. எந்த ஆலயம்? ஆ, எங்கள் ஆலயம் இருக்கிறதே அப்படின்னு தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடினாங்களே எருசலேம் ஆலயம், பேர் பெற்ற ஆலயம். நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக எங்கள் தாவீது மன்னனும் சாலமோன் மன்னனும் தேர்ந்து தேர்ந்து கட்டப்பட்ட கோவில் ஒன்னு இல்லாம போச்சு, ஒரு கல் மேல் இல்லாமல் போச்சு. காலம் வரும். எப்படி அருமையான அடிக்கடி சொல்லுவேன்ல, கடவுள் வந்த காலத்தை அறிந்திடாத எருசலேமே, படையெடுத்து பகைவர் உன்னை தரையின் மட்டமாக்கிடுவார், கல்லின் மீது கல் இல்லாமல் காலம் உன்னை சீர்குலைக்கும் என்று சொல்லி நகரை நோக்கி முத்துதிர்த்த எம்மேசுவே சரணம். இந்த நகரை நோக்கி எருசலேம் ஆலயத்தை பத்தி இயேசு கண்ணீர் வடிக்கிறார். இவ்வளவு அழகா இருக்கிறியே, கடவுளுடைய வார்த்தை கேட்காம இருக்கிறியே, அழிந்து போவாய், கல்லின் மேல் கல் இல்லாமல் அழிந்து போவாய் சொன்னாரு. நடந்துச்சா? நடந்துச்சு. எப்ப நடந்துச்சு? உடனே நடந்துச்சா? இல்ல, எழுபது வருஷம் கழித்து இயேசுனுடைய வார்த்தைகள் நிறைவேறுகின்றன. சரித்திரம். அந்த ஆலயம் இல்ல, இப்ப கிடையாது. இப்ப என்ன இருக்குது அந்த இடத்துல? ஒரு மசூதி இருக்குது, இன்னொரு பெரிய டூம் இருக்குது, ஒரு தங்க கோபுரம் வேயப்பட்ட ஒரு டூம் இருக்குது. இதுதான் இன்னைக்கு எருசலேம்ல போனா பார்க்கலாம். இந்த பக்கம் மசூதி இருக்கும், இந்த டூம். அந்த டூமுக்கு அடியில என்ன இருக்கு? அங்கதான் இந்த பாறை, அபிரகாம் பலி கொடுத்த இந்த பாறை.
அந்த பாறையிலிருந்து தான் முகமது நபி விண்ணிற்கு சென்றார் என்று முஸ்லீம் சகோதரர்கள் நம்புகிறார்கள். இது ரெண்டு தான் அங்க இருக்கு. இன்றைக்கு போனா பார்க்கலாம். ஆக இன்னைக்கு ரெண்டாம் வாசகம் படிக்கப்பட்டது. அபிரகாம் விசுவாசத்தினால் வாழ்ந்தார். அவர் கேள்வி கேட்கல, போயா சத்தான்னு சொல்லல, எனக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வாங்கிட்டேன்னு இயேசு கடவுளை திட்டவில்லை. நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? கடவுளை உதாசீனப்படுத்துகிறோம், திருச்சபையை உதாசீனப்படுத்துகிறோம், பங்கு தந்தைகளை உதாசீனப்படுத்துகிறோம். பங்கு தந்தை மீத சண்டை வந்தா போச்சு, உன்னை இந்த பங்கு சாமியார் இருக்கிற வரைக்கும் நான் கோவில் பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு கோயிலையும் கடவுளையும் வெறுத்து இருப்பவர்கள் எத்தனை பேர்? புறம் தள்ளுவர்கள் எத்தனை பேர்? விசுவாசமா அது? கண்டிப்பா இல்லை. இதெல்லாம் ஆதாயம் தேடுகின்ற மக்கள். ஆதாயம் இருந்தா கடவுள், இல்லைன்னா கடவுள் இல்லை. ஒரு பாட்டிக்கும் ஒரு பங்கு சாமியாருக்கும் சண்டை வந்துருச்சு. என்ன ஒரு சண்டை, பங்கு அலுவலகத்துல வந்து அந்த பாட்டி கத்த, இவரு கத்த, ரெண்டு பேரும் கத்த, அந்த பாட்டி திட்டிட்டு போயிடுச்சு. போ சாமி, இனிமே உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. பங்கு சாமியார் சரி நீ போ, நீ போனா என்ன, என் வீட்டுல பருப்பு வேகாதா அப்படின்னு இவரும் சத்தம் போட்டார். சாயங்காலம் பூசை வைக்கிறாரு. முதல் பெஞ்சில பாட்டி உட்கார்ந்து இருக்குது. பாட்டி உட்காந்து பக்தியா பூசை காணுது. இந்த பங்கு சாமியாருக்கு ஒரே மன வருத்தம். ஐயோ காலையில இந்த பாட்டியை திட்டிட்டோமே, இது கொஞ்சம் கூட பார்க்காம பூசைக்கு வந்திருக்குது, சரி பூசை முடிஞ்சோடனே போய் பாட்டிக்கிட்ட கொஞ்சம் வருத்தம் தெரிவிப்போமே அப்படின்னு சொல்லி பூசையெல்லாம் முடிஞ்சுது. பூசை முடிஞ்ச வெளியில போனாரு. பாட்டி வந்துச்சு. பாட்டி பாட்டி காலையில நான் கொஞ்சம் சத்தம் போட்டேன், கோச்சுக்காத பாட்டி, வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லிச்சு. இந்த பாட்டி இன்னும் அதனுடைய பிடியை விடல. அது என்ன சொல்லுச்சு தெரியுமா? அட போ சாமி, இது ஏன் கோவில் ஏன் சாமி, இது கடையில எந்த பேய் வந்து என்ன சொன்னா எனக்கு என்ன அப்படின்னுச்சு. பங்கு சாமியாருக்கு ஏன்டா கேட்டோன்னு ஆகி போச்சு, நம்மையும் பேய் ஆக்கிடுச்சே. ஆகவே யார் என்ன சொன்னா எனக்கு என்ன, என்னுடைய ஆண்டவர் என்னுடைய கடவுள், இதற்கிடையிலே யார் என்ன சொன்னாலும் என்னுடைய விசுவாசத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இதுதான் உண்மையான விசுவாசம். உன்னுடைய கன்விக்ஷன் என்பது என்ன, உன்னுடைய உறுதிப்பாடு என்ன, அதைத்தான் நாம் பிள்ளைகளுக்கு சிறுவத்திலிருந்து கொடுத்து வர வேண்டும். அதைத்தான் நான் ஃபெய்த் ஃபார்மேஷன் என்று அடிக்கடி சொல்கிறேன். வேற குறை ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறுதியாண்டர் கோயிலில் நான் பிரதரா இருக்கும் பொழுது புது நன்மை கொடுத்தேன் ஒரு பிள்ளைக்கு. மர்த்தின்னு ஒரு பிள்ளை, அது வளர்ந்து கல்யாணமாகி அது பிள்ளையும் வளர்ந்து நேற்று என்னை பார்க்க வராங்க. அது சொல்லிட்டே வருது, என்னை பார்த்தோன்னே ஃபாதர் என் பேரை சொல்லுவார் பார், ஏறக்குறைய முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கிட்ட நான் அவர்கிட்ட புது நன்மை வாங்கினேன். அது அப்படி ஆஃபீஸில் வந்து கதவை திறந்து வந்துச்சு, மர்த்தி நீ தானேன்னு. ஒரே சந்தோஷம் அதுக்கு. அதுக்கு மட்டும் இல்லை, வந்தவங்களுக்கும் அடே அப்பா இவ்வளோ தூரம் ஞாபகம் வச்சிருக்காங்க. ஆமாம், பிள்ளைகளை என் ஆடுகள் என்னை அறியும், நானும் அவைகளை அறிவேன். அதுதான் உண்மையான ஆயனுடைய அன்பு. இந்த திருமணம் கொடுக்கும் போதெல்லாம் நான் வேண்டிப்பேன், ஆண்டவரே காலங்காலமாக இவர்களை காப்பாற்றும், பல சமயங்களிலே அது மிகவும் வருத்தத்துக்குரியதாக அமைகிறது. போன வாரத்தில் அப்படி ஒரு வருத்தத்தோட ஒரு திருமணம் பிரிந்து போனதை பார்க்கிறேன். மிக மிக ஆடம்பரமாக நடைபெற்ற ஒரு திருமணம், ஆனால் பார்த்தால் முகத்தில் சோகம். இப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலே இந்த விசுவாசமானது இன்னும் ஆழமாக இருக்க வேண்டும். அந்த பையன் சொல்றான், ஃபாதர் என் மேல ஒன்றும் தப்பு இல்லையே, கடவுள் ஏன் எனக்கு இப்படி செஞ்சார், ஏன் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்தார்? பரவாயில்லை, ஏற்றுக்கொள். இவைகளெல்லாம் உன்னை புடம் போடுகிற வகையிலே உன்னை உருப்பெருக்கிறது, உருவாக்குகிறது, உறுதியாக்குகிறது என்பதை கருத்தில் கொள். Faith is the realization of what is hoped for and evidence of things not seen. விசுவாசம் என்பது நம்பும் ஒன்றை புரிந்து கொள்ளுதல், காணாததை நம்புதலுக்கான சாட்சி. காணாததை நம்புகிறோம். ஆகவே எவைகளெல்லாம் இப்பொழுது தண்ணீரை பார்த்தால் நாம் தெரிந்து கொள்ளலாம். H two O is equal to water. இப்ப இந்த நற்கருணையை பார்த்து இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துன்னு சொன்னா, அதை தான் இந்த பையன் புதுநன்மையா வாங்க போறான் அப்படின்னு சொன்னா விஞ்ஞான உலகம் நம்புமா? அது வெறும் சாதாரண கோதுமை அப்பம் தானே, அதுல எப்படி இயேசு இருக்கிறார்? இயேசு இருக்கிறார் என்பதை உணர்வது விசுவாசம். We are to be, we are to be free from attachments to be free for God. எத்தகைய பிடிமானங்களில் இருந்தும் நாம் விடுதலை பெற்றிருக்க வேண்டும் இறைவனை சுதந்திரித்துக் கொள்ள. We are to be free from attachments to be free for God. இறைவனிடம் சுதந்திரமாக இருக்க நாம் நம் ஒட்டு உறவிலிருந்து விடுபட வேண்டும். நம்முடைய கிளட்சஸ், எதை பிடித்துக் கொண்டிருக்கிறோமோ அதை விட வேண்டும். அப்போதான் இறைவனை பிடிக்க முடியும். நான் இறைவனை பெற வேண்டும் என்றால் என்னை பிடித்து கொண்டிருப்பவைகளை விட்டுவிட வேண்டும். அப்பொழுதுதான் இறைவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். எந்த நாள் நீ எல்லாவற்றிலும் இருந்து முடிவு பெறுகிறாயோ அந்த நாளே உன் நித்திய வாழ்வின் பிறந்த நாள். அதைத்தான் புனிதர்களினுடைய திருநாளாக கொண்டாடுகிறோம். Catechism of the Catholic Church ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு. Prayer restores man to God's likeness and enables him to share in the power of God's love that saves the multitude. இறைவேண்டல் இறைவனின் அன்பை மீண்டும் கொணர்கிறது. மேலும் இறைவனின் அன்பில் பகிர வழிவகுப்பதோடு அனைவரையும் காக்கிறது. ஜெபம். Lord, help us to see the areas in our lives that need improving and changing. இறைவா, எங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமும் மாறுதலும் பெற உதவி அருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
காணிக்கை காணிக்கையாக வருகின்றோம். ஏற்றிடுவாய், மாற்றிடுவாய், எம்மை பலியினில் சேர்த்திடுவாய்.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே இயேசுவுக்கே புகழ்.
ஆமென். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.